வணக்கம். மீண்டும் தேர்தல் சம்பந்தமான சிறு முயற்சிக்கான ஒரு விண்ணப்பம். மைக்கு கிடச்சிருச்சு, மேடை கிடச்சிருச்சு, முன்னாடி உக்காந்துருக்கவங்க நாம் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்க அப்படின்ற ஒரு மமதையில் வாய்க்கு வந்ததெல்லாம் உறுதிமொழியை அள்ளி தெளிச்சிக்கிட்டு இருக்கீங்களே அரசியல் கட்சிகளே, உங்களால் நீங்கள் வாக்குறுதின்னு சொல்லக்கூடிய அத்தனை வார்த்தைகளையும் கையெழுத்து போட்டு ஒரு ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் கோட்டாட்சியர் அலுவலகத்திலையும் வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதி அலுவலகம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொகுதி அலுவலகம், இந்த இடங்களில் பெரிய பேனராக போட்டு உங்களால் அங்கே வச்சுக்க முடியுமா? 3 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவை ரிவ்யூ பண்ணி காமிக்க முடியுமா? அப்படி செய்யுங்க. நீங்கள் சொல்கிற உறுதிமொழிகளை வாக்காளர்கள் நாங்கள் நம்புகிறோம். சும்மா வாயில் வடை சுட்டுக்கிட்டு கேவலமாக வந்து பேசிக்கிட்டு குடும்பங்களை பற்றி அவமானமாக இழிவாக எடுத்து எரிஞ்சு அள்ளி வீசிக்கிட்டு தயவுசெய்து எங்களை ஏமாற்றாதீங்க. நாங்கள் எல்லாம் நீங்கள் எங்களுக்கானவர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பொறுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக இழிவாக நடந்துக்காதீங்க. உங்களுடைய தாய்மார்களின் வளர்ப்பு நீங்கள் பேசுகிற பேச்சில் இருக்குது. நீங்கள் அசிங்கமாக பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள் தாயோடைய வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லுங்கள். இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கிறோம், இதுக்கு மேலே என்ன செய்ய போகிறோங்கிறத பேசுங்க. உன் குடும்பம் அங்கே போச்சு, என் குடும்பம் இப்படி பண்ணுச்சு அப்படின்னு அசிங்கமாக கேவலமாக பேசிக்கிட்டு ஃபோட்டோவை எடுத்து காமிச்சிக்கிட்டு கல்லை காமிச்சிக்கிட்டு முட்டையை காமிச்சிக்கிட்டு முட்டாளுங்களான்னா நீங்கள்லாம் படிச்சிருக்கல, உங்களை பெற்றவங்க உங்களெல்லாம் படிக்க வைக்கல, அசிங்கமாக கேவலமாக தெரியல உங்களுக்கு? மேடையில் மைக்கு பிடிச்சிக்கிட்டு இப்படி இழிவாக நடந்துக்கிறதுக்கு மாற்றுங்க உங்களை, தயவுசெய்து மாற்றுங்க.